அண்மை செய்தி வெளியாக இருக்கிறது. பாஜக நிர்வாகி வழக்கு தொடர்பாக காவல்துறைக்கு நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அது என்னவென்றால், பாஜக நிர்வாகி கேசவ விநாயகத்தை நீதிமன்ற அனுமதியுடன் தான் விசாரணைக்கு அழைக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருப்பதை தற்போது நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாஜக நிர்வாகி வழக்கு தொடர்பாக காவல்துறைக்கு நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. தமிழக காவல்துறைக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருப்பதை தற்போது நாம் அண்மை செய்திகளாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் மகேஸ்வரி. மகேஸ்வரி, காவல்துறைக்கு நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிற உத்தரவு குறித்து விரிவான தகவலை சொல்லுங்க.
மக்களவைத் தேர்தலின் போது நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயில் வாக்காளர்களுக்கு அந்த கொடுப்பதற்காக 4 கோடி ரூபாய் பணம் கொண்டு செல்லப்பட்ட விவகாரம் தொடர்பாக சிபிசிஐடி பதிவு செய்த வழக்கினுடைய விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று தமிழக பாஜக தலைமை நிலைய செயலாளர் கேசவ விநாயகத்திற்கு சம்மன் ஒன்றை அனுப்பியிருந்தது. இந்த சம்மனை எதிர்த்தும் வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்னிறுத்திதான் கேசவ விநாயகம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுக்களை தாக்கல் செய்கிறார். அந்த மனுவானது இன்றைய தினம் நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள் முன்னிலையில் இன்றைய தினம் விசாரணைக்கும் எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அப்போது கேசவ விநாயகம் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் பால் கனகராஜ் அவர்கள் ஆஜராகி வாதங்களை முன்வைக்கும் போது எந்த விதமான ஒரு ஆதாரங்களுமே இல்லாமல் மனுதாரரை விசாரணைக்கு அழைத்ததாகவும், இருந்த போதும் அவர் நேற்று ஆஜராகி 4 மணி நேரத்திற்கும் மேலாக வாக்குமூலத்தை பதிவு செய்தார் என்றும் வாதத்தை முன்வைத்தார். மேலும் விசாரணைக்கு சென்று திரும்பிய மறுநாளே அவருடைய மொபைல் போன் மற்றும் சிம் கார்டுகளை ஒப்படைக்க வேண்டும் என்று கூறி சம்மன் அனுப்பியுள்ளதாக மனுதாரர் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. அப்போது குறுக்கிட்ட நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள் மனுதாரனுடைய மொபைல் போன் உங்களுக்கு எதற்கு என்றும், இதுவே ஒரு துன்புறுத்துவதற்கு சமம் என்றும், அதை வைத்து நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்று காவல்துறைக்கு சரமாரியான கேள்விகளை நீதியரசர் எழுப்பியிருந்தார்கள். இதற்கு பதிலளித்த காவல்துறை தரப்பு வழக்கறிஞர் பணம் பறிமுதல் செய்யப்பட்ட போதும் மனுதாரர் எங்கிருந்தார் என்பதில் சந்தேகம் உள்ளது என்றும், மொபைல் போன் கேட்பதால் எந்த உரிமையும் பாதிக்கப்படவில்லை எனவும், காவல்துறை மனுதாரரை துன்புறுத்தப்படவில்லை என்றும் காவல்துறை சார்பில் விளக்கம் ஒன்று அளிக்கப்பட்டது. மேலும் விசாரணையின் போது பணம் பிடிபட்ட போது அவர் எங்கிருந்தார் என்பதை தெரிவிக்க மறுத்ததால் தான் செல்போனை சமர்ப்பிக்க கோரியதாகவும் காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டது. காவல்துறை மற்றும் கேசவ விநாயகம் சார்பு அந்த இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதியரசர் காவல்துறை தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட அந்த பதில் மனுவில் மனுதாரனுடைய தொடர்பு பற்றி எதுவுமே குறிப்பிடப்படவில்லை என்றும், மனுதாரரை துன்புறுத்தக்கூடிய நோக்கில்தான் செல்போன் மற்றும் சிம் கார்டுகளை சமர்ப்பிக்கும்படி விசாரணை அதிகாரி சம்மன் அனுப்பி உத்தரவிட்டுள்ளதாகவும், இதன் மூலம் விசாரணை அதிகாரி தன்னுடைய அதிகார வரம்பை மீறியுள்ளார் என்பது தெளிவாகிறது என்று அவர் தெரிவித்தார்கள். மேலும் வழக்கை ரத்து செய்ய கோரி தாக்கல் செய்யப்பட்டுள்ள இந்த மனு என்பது விசாரணைக்கு உகந்ததல்ல என்ற போதும் மனுதாரனுடைய தனிப்பட்ட அந்த சுதந்திரத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதால் அவரை துன்புறுத்தக்கூடாது என்றும், தேவைப்பட்டால் நீதிமன்ற அனுமதியுடன் தான் கேசவ விநாயகத்தை விசாரணைக்கு அழைக்க வேண்டும் என உத்தரவிட்டு கேசவ விநாயகம் தொடர்ந்த வழக்கையும் தற்போது முடித்து வைத்துள்ளார்கள்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மகேஸ்வரி.